Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. சங்கீதம் தொண்ணூத்தி நாலாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனத்தை வாசிக்கிற பைபிளை கவனிச்சு பாருங்க. சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதாவது இந்த வசனம் ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனம். ஆனா நிறைய பேருக்கு இந்த வசனம் பிடிக்காது. குறிப்பா இந்த மாதிரி பிஹேவ் பண்றதும் பிடிக்காது. ஏன் அப்படின்னா, தட்டி கொடுத்து பேசுற ஊழியக்காரங்களை ரொம்ப பிடிக்கும். தட்டி கொடுத்து பேசுற தகப்பன்மார்களை ஏதோ பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ற ஒவ்வொரு நபர்களையும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இதுதான் கரெக்டு, இந்த வழியில தான் போகணும், இதை நீ பேசக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் கண்டிச்சு இது தவறு அப்படிங்கிற சுட்டி காமிக்கும் போது அந்த நபர்களை நம்மளால நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளவே முடிய மாட்டேங்குது. அப்படித்தானங்க? அதுதான் உண்மை. அதாவது ஆரம்ப நாட்கள்ல, ஊழியத்தினுடைய ஆரம்ப நாட்கள்ல கர்த்தருடைய வசனத்தை போதிப்பேன் அநேக இடங்கள்ல. ஆனா அந்த இடத்துல எல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஜெபிங்க, கர்த்தர் கிருபை தருவார், கிருபை தருவார் அப்படின்னு சொல்லி அநேக நாட்கள் நான் போதித்திருக்கிறேன். எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனா போக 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 காலங்கள் மாறும்போது, அதுவும் இந்த கடைசி நாட்கள்ல கடைசி காலங்களில வரும்போது தேவசமத்துல உட்காருமா ஆண்டவர் சொல்லுவாரு, இவங்க கிட்ட நீ இப்படி பேசக்கூடாது, இதோ கண்டிச்சு உணர்த்து, இது தப்புனா தப்பு, இதை விட்டாதான் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களை கண்டிக்கும்படி கர்த்தர் உணர்த்துவார். ஒரு சில கிராமங்களுக்கு நான் போகும்போது அங்க ஒரு சில சகோதரிமார்கள் புகையில வைப்பாங்க வாயில. அந்த புகையில அப்படிங்கிறது வந்து அவங்க தோட்டத்துல வேலை செய்யும்போது கற்றுக்கிற ஒரு காரியம். அப்போ அந்த சகோதரிமார்கிட்ட பேசும்போது நீங்க விட்டுருங்க சிஸ்டர், சோத்திரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவேன். ஆனா ஒரு சில நாட்கள் நான் பார்த்திருக்கிறேன், ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிற கா-, காரியத்தை பார்த்திருக்கிறேன். இதை விட்டாதான் உங்க வீட்டுல சமாதானம், இதை விட்டாதான் கர்த்தரால் ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுகிற வார்த்தையை நான் பார்த்திருக்கிறேன். இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஆனா தயவு செய்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்பவும் வந்து நம்ம தட்டி கொடுத்துட்டு போக கூடாது. எல்லாம் மாறிடும், எல்லாம் திருந்திருவேன், எல்லாம் மாறிடுவேன். இயேசு கிறிஸ்துவுடைய வருகை ரொம்ப சமீபம், எப்ப வேணாலும் வருவார். அதனால தயவு செய்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஆத்துமாக்களை கரெக்டா வசனத்தின்படி நடத்த நீங்க ஆயத்தமாகுங்கள். அவங்க செவி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்ம ந-, நம்ம வந்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அது மாத்திரமல்ல, தகப்பன்மார்கள், வீட்டுல பெற்றோர் எந்நேரமும் ஊழியக்காரங்களோடயே வந்து பிள்ளைங்க இருக்க முடியாது, பிள்ளைகளோடய ஊழியக்காரங்க இருக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது பெற்றோர் என்ன செய்யணும், நல்லா ஜெபிக்கணும், வேதத்தை வாசிச்சு தியானிக்கணும், வசனத்தை தியானிச்சு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் சொல்லணும், இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பழகக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன காரியங்களை கூட நீங்க என்ன செய்யணும், வசனத்தின்படி வாழ உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு ஒரு வேளை அந்த காரியங்கள் எல்லாம் வந்து உங்க பிள்ளைகளுக்கு கசப்பா தெரியலாம். ஆனா நீங்க சரியான வகையில வசனத்தின்படி நடத்திட்டீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் அப்பதான் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். தயவு செய்து இதோ ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இந்த வசனம் ஒரு பெரிய ஆசீர்வாதம் அல்ல, பெற்றோருக்கும் இந்த வசனம் பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருக்குது. தயவு செய்து இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கே ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சமூகத்துல ஜெபிங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி நான் நடப்பேன், உம்முடைய வசனத்தின்படி நான் போதிப்பேன், உங்க வசனத்தின்படி ஆண்டவரே என் பிள்ளைகளை நடத்துவேன்னு சொல்லும் போது ஒரு குடும்பம், ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்படும். பிரியமான ஜனமே, சும்மா நம்ம வந்து எழுப்புதலை பார்க்க முடியாது. ஊழியக்காரருக்கு மட்டும் இந்த எழுப்புதல பங்கு கிடையாது, உங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. செய்து ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் நீர்தாமே எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வசனத்தின்படி சரியாய் போதிக்கிற ஊழியக்காரனாய் எங்களை கர்த்தர் திடப்படுத்தும். நல்ல பெற்றோராய் எங்களை திடப்படுத்தும். உம்முடைய வசனத்தின்படி வாழ, உம்முடைய வசனத்தின்படி போதிக்க, உம்முடைய வசனத்தின்படி நடத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கூட இருந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, வசனத்தின்படி வாழுங்க, வசனத்தின்படி நடக்க வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.